ஓம் பிள்ளையினை ஈன்றவளே காளியே போற்றி. ஓம் நடராஜர் உடனாடி நின்றவளே போற்றி. ஓம் ஊர்துவத்தை ஆடாத உத்தமியே போற்றி. ஓம் ஊர் தாண்டி நின்றவளே பத்தினியே போற்றி. ஓம் உப்பலவாடி உறையும் உச்சிமா காளியே போற்றி. ஓம் கடலூரில் சதுராடும் சாகசியே போற்றி. ஓம் கடல் கொண்ட நகர் வாழும் காளியரே போற்றி. ஓம் பெண்ணையாற்றங்கரையிருந்த பெண்மையே போற்றி. ஓம் தென்னை பனை சூழும் எழில் பதியாளே போற்றி. ஓம் மயிலாடுதுறை கண்ட மாகாளம் அன்னையே போற்றி. ஓம் அம்பகரனை வதம் செய்த அந்தரியே போற்றி. ஓம் அம்பகரத்தூர் வாழும் பத்திரகாளியே போற்றி. ஓம் எவரும் வந்து தீண்டிடாத எழில் மேனியே போற்றி. ஓம் பிரம்மபுரீசரின் பிரியமானவளே பேரழகே போற்றி. ஓம் திருப்பட்டீச்சுரம் உரைகின்ற தேவியே போற்றி. ஓம் தேனுபுரீஸ்வரனின் மனையழகே போற்றி. ஓம் சிவக்கொழுந்தீஸ்வர.